காவேரி மேலே பொறாமை, வன்மம், அதனால தான் கங்கா இப்படிலாம் நடந்துக்கிறாங்க. யாருக்கெல்லாம் கங்கா பண்ணுறது சுத்தமாக பிடிக்கலையோ மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க அன்பு உறவுகளே. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரொடிக்ஷன் பார்க்கலாம் வாங்க. காவேரி குடும்பமும் இங்கே விஜய் குடும்பமும் சேர்ந்து செம சூப்பராக தீபாவளி செலிப்ரேஷன் வந்து பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. எல்லாருமே ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது காவேரி கிட்ட விஜய் இருந்து கூட சொல்கிறாங்க, காவேரி இதுதான் சரியான நேரம், உங்கள் வீட்டில் எல்லாருமே இருக்கிறாங்க, நம்ம கொடைக்கானல் வீட்டு விஷயத்தை பற்றி பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்ம காவேரி தயங்குறாங்க. இப்போவே சொல்லி ஆகணுமா, இன்னொரு நாள் இதை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. அட போ காவேரி, இதுதான் சரியான நேரம், ஏன் நீ யோசிக்கிற அப்படின்னு வந்து கேட்கும்போது, இல்லைங்க கங்காக்கா யமுனா வந்து கண்டிப்பாக இதுக்கு ஒத்துக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு என் மனசில் தோணுது. காவேரி நீ சும்மா உன்னை போட்டு குழப்பிக்காத, அவங்கக்கிட்ட இதை பற்றி பேசினாதான் அவங்களோட முடிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க முடியும், நீ அமைதியாக இரு கொஞ்சம், நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து எல்லாருக்கிட்டேயுமே வந்து விஷயத்த வந்து சொல்கிறாங்க. மெயினாக வந்து சாரதாம்மா கிட்ட தான் வந்து இதை பற்றி பேசுகிறாங்க. அத்தை, இந்த மாதிரி கொடைக்கானலில் இருக்கிற வீட்டை வந்து நீங்கள் ஒரு விற்கிற ஐடியாவில் தானே இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சாரதாம்மா ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. ஆமாப்பா, கங்கா யமுனா ரெண்டு பேருமே விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவில் தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பணம் தேவை அதிகமாக இருக்குதாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நிவினுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இந்த விஷயம் இப்போ வரைக்குமே நிவினுக்கு வந்து தெரியலை. விஜய் சொன்னதுக்கப்புறம் தான் அவர் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. உடனே நிவின் இருந்துக்கிட்டு, இப்போ என்ன பண தேவைத்தை யமுனா, உனக்கு என்ன பண தேவை இருக்குது, உன்னை நான் வந்து படிக்க வைக்கிறேன், வேறு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏங்க நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றீங்களே, உங்கள் வீட்டில் கூட பணம் வந்து தரமாட்டுறாங்க என்னை கல்யாணம் பண்ண ஒரு காரணத்துக்காக, அதனால தாங்க அந்த வீட்டை விற்றா அதில் வர பணத்தை வந்து உங்களுக்கு கொடுத்தா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து சொல்லவும் இங்கே நிவினுக்கு வந்து பயங்கர கோவம் வருது. யமுனா, இந்த விஷயத்தை பற்றி நீ என்கிட்ட சொல்லவே இல்லை, நீ அந்த பணத்தை கொடுத்தாலும் நான் வாங்குவேன்னு சொல்லிட்டு நீ நினைக்கிறியா, அதை வச்சு தான் நான் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் இல்லை சரியா, பிஸ்னஸ் எப்போ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், நான் ஒரு நல்ல நேரத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா நிவின் கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த விஷயத்தில் யமுனா மட்டும் முடிவெடுக்கலை, நான் தான் அவளுக்கு முன்னாடியே வந்து வீடை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தேன். ஏன்னா அந்த வீடு வந்து சும்மா இருக்குது, எதுக்குமே யூஸ் இல்லாமல் தான் அது இருக்குது, அதனால் இப்போ யாருக்காச்சும் எந்த ஒரு யூஸ்னாலும் இருக்குதா, அதை விற்றாவாச்சும் எங்களோட கஷ்டம் குறையும். ஏன்னா இப்போ எல்லாருமே நாங்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். என்னை விட்டுட்டு கூட குமரன் வந்து அங்கே பணத்துக்காக தானே போயிட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறாரு, நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் இருந்துக்கிட்டு நான் வந்து விஷயத்த வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி யாருக்கோ வீட்டை விற்க போகிறீங்க அத்தை, அந்த வீடை வந்து நாங்களே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம் காவிரி பேரில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சாரதாமாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. விஜய் விஷயத்தை எடுத்து சொல்கிறாரு. அப்புறம் தாத்தாவுமே வந்து காவேரியை பற்றி தான் வந்து பேசுகிறாரு. ஏன்னா அந்த வீடு வந்து கங்கா யமுனாவுக்கு வந்து அந்தளவுக்கு பெருசாக தெரியலை, விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் காவேரிக்கு வந்து அந்த வீட்டு மேலே அவ்வளோ ஒரு பாசம். அவள் இப்போ வரைக்குமே அவளோட அப்பா வந்து அந்த வீட்டில் இருக்கிற மாதிரியும் அந்த மாதிரி தான் அவள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறா. அந்தளவுக்கு வந்து காவேரிக்கு அந்த வீட்டு மேலே வந்து ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. அவள் ரொம்பவே வந்து அந்த வீட்டை நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தா. அதனால தான் நாங்கள் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே சாரதாம்மா இருந்துக்கிட்டு காவேரி தான் அந்த வீட்டை வாங்க போகிறான்னா எனக்கு முழு சம்மதம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஆனால் இந்த கங்கா யமுனாவுக்கு வந்து அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. ரெண்டு பேருமே அப்படியே உச்சக்கட்ட கோபத்துலேயும் அப்படியே அதிர்ச்சிலையுமே இருக்கிறாங்க. யமுனா கங்கா ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து முகத்தை பார்த்துக்கிறாங்க, என்ன இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. கங்கா இருந்துக்கிட்டு மனசுலேயும் வந்து யோசிக்கிறாங்க, இந்த வீடை வந்து யாருக்கு வேணாலும் விற்பேன், ஆனால் காவேரி உனக்கு மட்டும் நான் வந்து கொடுக்க மாட்டேன். சும்மாவே உன் ஆட்டம் தாங்க முடியலை, அந்த வீடு உன் கைக்கு வந்துருச்சுன்னா அவ்வளோதான், அது உன்னோட ராஜ்யம்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனசுக்குள்ளேயே வந்து ரொம்ப அந்தளவுக்கு இந்த கங்கா கா யமுனா ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்குமே காவேரி மேலே பொறாமையும் வன்மமும் தான் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கூட ஒரு துளி அளவு கூட வந்து பாசமே இல்லை. சும்மா ஒரு பேச்சுக்காக மட்டும்தான் காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்களே தவிர காவேரி மேலே கொஞ்சம் கூட வந்து அவங்களுக்கு பாசமே இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு வழியே இல்லாமல் கங்கா வந்து ஓப்பனாக வந்து உடச்சிட்றாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து காவேரிக்கு வந்து வீட்டை விற்கிறதுல சுத்தமாக விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி என்ன தான் நீங்கள் காவேரிக்கு வீட்டை விற்றாலுமே வீட்டோட பே நேம் மட்டும்தான் மாறும் காவேரி பேரில், மற்றபடி எல்லாமும் வந்து எப்பயும் போல தான், நீங்கள் எப்போ வேணாலும் அந்த வீட்டுக்கு போகலாம் வர, அது உங்களோட வீடு தான், எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொன்னதுக்கப்புறம் கூட இந்த கங்கா வந்து இப்படி ஒரு முடிவை வந்து சொல்லிடுறாங்க. இங்கே எல்லாருக்குமே வந்து இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. சாரதாமாவுக்கு பயங்கர கோவம் தான் வருது. ஏ கங்கா கொஞ்சம் அமைதியாக இருக்கிறியா, பெரியவங்க நாங்கள் தானே பேசிகிட்டு இருக்கிறோம், அப்புறம் எதுக்கு நீ வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிற, உன்னோட முடிவெல்லாம் யாரும் கேட்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இதில் என் எங்களோட முடிவை கேட்டுதாம்மா நீங்கள் வந்து எந்த ஒரு முடிவுனாலையும் எடுக்கணும், உங்களை விட வந்து அந்த வீட்டு மேலே எங்களுக்கு தான் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கங்காவை முறைச்சிட்டு அப்படியே சாரதாம்மா வந்து நிற்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, எனக்கு முன்னாடியே இந்த விஷயம் தெரியும், அக்கா கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் நடக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு கங்கா உனக்கு மட்டும்தான் விருப்பம் இல்லையா, இல்லை யமுனா யமுனாவுக்கும் விருப்பம் இல்லையா இதுலையா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கிட்டேயுமே வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம நிவின் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க, ஆ யமுனாக்கெல்லாம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவளுக்கெல்லாம் வந்து ஓகே தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யமுனா பேசுறதுக்கு வாய் எடுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம நிவின் வந்து பேசுகிறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து ஏதோ பேச வரும்போது யமுனா உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் வா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கூப்பிட்டு போயிட்டு யமுனா யமுனா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் நீ எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாத, ஏன்னா யாருக்கும் நீங்கள் வந்து விற்க போகிறீங்க, என்ன அதில் வந்து பணம் வரப்போகுது, அதை வந்து நீ காவேரிக்கே வந்து விற்கலாம், உங்கள் அக்கா தான் வந்து கொஞ்சம் அறிவு கட்டத்தனமாக இப்படிலாம் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னா நீயும் கொஞ்சம் புரிஞ்சு யோசித்து எதுனாலும் முடிவெடு. அது மட்டும் இல்லாமல் நீ என் மேலே உண்மையான பாசம் வச்சுருந்தா நீ வந்து இந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாது. இப்போ எல்லாரும் முன்னாடியும் நீ வந்து காவேரிக்கு வந்து வீட்டை விற்கிறதுல வந்து உனக்கு முழு சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சொல்லணும். யமுனா கையை பிடிச்சிட்டு நிவின் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு யமுனா, உன் மேலே எனக்கு கோவம் மட்டும்தான் இருக்குது, மற்றபடி வந்து எனக்கு பாசம் இல்லாமலாம் இல்லை, நீ மட்டும் கொஞ்சம் திருந்தினா போதும், உன்னை நான் மனசார ஏற்றுக்குவேன் என்னோட ஒய்ஃபா. நிவின் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னதுமே இங்கே நம்ம யமுனாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ என்னங்க நான் வந்து ஓகே சொல்லணும் அவ்வளோதானே, நான் சொல்கிறேங்க, கண்டிப்பாக நீங்கள் என்னை வந்து ஏற்றுக்குவீங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ப்ராமிஸாக நான் உன்னை வந்து ஏற்றுக்குவேன், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் வந்து நீ உன்னை சேஞ்ச் பண்ணிக்கணும் கொஞ்சம், ஏன்னா உங்ககிட்ட பிடிக்காத விஷயங்கள்லாம் இருக்குது, அதுதான் வந்து உன் மேலே வந்து என்னை கோவப்படுற மாதிரி செய்யுது, மற்றபடி எதுவுமே இல்லை, நீயும் நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் வந்து நிறையா விஷயங்களை வந்து யமுனா கிட்ட வந்து எடுத்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே விஜய் மற்ற எல்லாருக்குமே வந்து இப்போது எதுக்காக நிவின் யமுனா யமுனா கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்கிறாங்க. இங்கே யமுனா ரிட்டன் வந்துக்கிட்டு எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி காவேரி அக்காவுக்கு வீட்டை விற்கிறதுல எனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு முழு சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே சிரிச்சுக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதாமாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. காவேரி விஜய் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இந்த கங்கா தலையில் அப்படியே பெரிய இடி விழுந்தாப்புல இருக்குது. ஏன்னா தம் பக்கம் யமுனா இருக்கிற ஒரு சப்போர்ட்டிங்கில் தான் இந்த கங்காவுமே செம்ம ஆட்டம் ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ கடைசி நேரத்தில் இப்படி காலை வாரி விட்டுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து யமுனா மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. கங்கா பார்த்தீங்கன்னா யமுனாவை அப்படியே முறைச்சிட்டு உட்காந்துருக்குறாங்க. அப்புறம் நர்மதா பாப்பா கூட வந்து பேசுகிறாங்க, காவேரி அக்காவுக்கே வீட்டை வித்துடலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும், யாருக்கோ வீட்டை விற்றா நாங்கள் அந்த வீட்டுக்கு போகக்கூட முடியாது, அந்த வீட்டில் எங்கள் அப்பா இருப்பார், எங்கள் அப்பா அந்த வீட்டை வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு கெட்டுனாரு, எனக்கு இந்த வீட்டை ரொம்ப பிடிக்கும், நானே ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி சாரதாம்மா எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து காவேரிக்கே வந்து வீட்டை எழு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கங்கா மட்டும்தான் வந்து அதை வந்து ஏற்றுக்க மாட்றாங்க. ஆனால் வந்து இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு அவங்களோட முடிவை வந்து சொல்லிடுறாங்க. விஜய் தம்பி, நீங்கள் வந்து ஆக வேண்டிய ஏற்பாடை வந்து பாருங்கள், இந்த கங்கா பேசுகிறதெல்லாம் வந்து நீங்கள் பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க, அவள் ஒருத்த ஆளுக்கு மட்டும்தான் வந்து இதில் வந்து சம்மதம் இல்லை, ஆனால் மத் மொத்த எல்லா பேருக்குமே வந்து சம்மதம் தான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு அப்புறம் என்ன விஜய், சாரதாம்மாவே சொல்லிட்டாங்க, ஆக வேண்டிய ஏற்பாடை வந்து நீ வந்து சீக்கிரம் பாரு, சீக்கிரமே கொடைக்கானலுக்கு போயிட்டு என்ன ப்ரொசீஜரோ அதை எல்லாத்தையுமே பண்ணிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இங்கே கங்கா அப்படியே பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு வயிற்றுச்சலில் இருக்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரிக்குமே பயங்கர ஒரு சந்தோஷமாக இருக்குது. காவேரி நல்லா சிரித்து நம்ம விஜய்கிட்ட வந்து பேசுகிறாங்க. கங்காவுக்கு அது வந்து அப்படியே பயங்கர ஒரு கோபத்தை உண்டாக்குது. என்ன காவேரி சாதிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் இருக்கிறியா? இதெல்லாம் வந்து ரொம்ப நாள்லாம் நீடிக்காது, பார்த்துட்டே இரு, உன் சந்தோஷம் எல்லாமும் போக தான் போகுது. என்னை வந்து நீ கஷ்டப்படுத்தி பார்த்துட்டு நீ வந்து இவ்வளோ சந்தோஷமா இருக்கேல்ல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்த விட்டு கங்கா வந்து அப்படியே கோச்சிக்கிட்டு போயிடுறாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா யமுனாவுமே வந்து கங்கா கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. அக்கா சாரிக்கா, மன்னிச்சிடுக்கா, எனக்கு வேறு வழி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து பயங்கர கோவப்படுறாங்க. அடிச்சு வாயை மூடு, எந்த முகத்தை வச்சு என்கிட்ட வந்து பேசுகிற, எப்படிடி அப்படியே வந்து டோட்டலாக மாறிடுற, நீயும் தானே அந்த வீடை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருந்த, என்ன காவேரிக்கு காவேரிக்கு எழுதி தரதில் உனக்கு உண்மையாகவே சம்மதமாடி, எல்லாரும் முன்னாடியும் வந்து முழு சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிற, என்னால் இதை நம்ப கூட முடியல, நீயா தான் பேசுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு, என்னை விட நீ தான் காவேரி மேலே ரொம்பவும் கோவத்தில் இருப்ப, அவளை கண்டாலே உனக்கு பிடிக்காது, ஆனால் எப்படிடி இப்படி ஒரு முடிவெடுத்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அக்கா அந்த முடிவை நான் ஒன்றும் எடுக்கலக்கா, நிவின் தான் என்கிட்ட வந்து பேசினாரு, இந்த விஷயத்தில் என்னை எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, அப்போ தான் என்னை வந்து ஏற்றுக்குவேன் பொண்டாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு, நான் என்ன பண்ண முடியும் சொல்லு, நிவின் நிவின் இப்போ தான் என்கிட்ட சில நாளாக கொஞ்சம் நல்ல விதமாக பேசுகிறாரு, என்ன அதை என்னால் எப்படிக்கா வந்து கெடுக்க முடியும், நிவின் எனக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா, அவர் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு ரொம்பவே ஆசை, அதனால தான்க்கா வேறு வழி இல்லாமல் வந்து இந்த விஷயத்துக்கு நான் வந்து ஓகே சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அட போடி, உன் நீ ரொம்பவே சுயநலவாதி அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்ட, உன் உன்னோட வாழ்க்கைக்காக நீ வந்து என்ன வேணாலுமே பண்ணுவியா, அப்போ மற்றவங்களுக்கு நான் தானே கெட்டவளாக வந்து தெரிகிறேன் கண்ணுக்கு, நீ வந்து அப்படியே நல்லவளாக வந்து மாறிட்டீல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்காவை வந்து யமுனா வந்து சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுறாங்க. ஆனால்
யமுனாவை கோவத்தில் திட்டி விட்றாங்க. தயவு செஞ்சு என் முன்னாடி வராத, நான் அந்தளவுக்கு கோவத்தில் இருக்கிறேன், போயிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வேறு வழி இல்லாமல் யமுனா வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. யமுனா கிட்ட வந்து நம்ம நிவின் வந்து thanks சொல்கிறாங்க. உண்மையாகவே வந்து நீ இந்த விஷயத்தில் பண்ணது ரொம்பவே நல்லது தான், என்ன இப்படியே நீ வந்து உன்னை நிறைய விஷயங்களை சேஞ்ச் பண்ணிக்கோ யமுனா, எனக்கு உன்னை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே வந்து யமுனா சந்தோஷப்படுறாங்க. உண்மையாகவே வா, நீங்கள் என்னை கண்டிப்பாக ஏற்றுக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஐயோ யமுனா, நான் தான் சொன்னேன்ல, உங்ககிட்ட சில விஷயங்கள்லாம் எனக்கு பிடிக்காதது, அதை நீ மாற்றிக்கிட்டேன்னா கண்டிப்பாக உன்னை நான் மனசார என் ஒய்ஃபாக ஏற்றுக்குவேன். ஏன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, டிவோர்ஸ் பண்ணுற ஒரு மைண்ட் செட்லலாம் நான் இல்லவே இல்லை, ஏன்னா இந்த வாழ்க்கையை முடிஞ்ச அளவுக்கு நான் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கிறேன், அது உன் கையில் தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம யமுனா வந்து சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து என்னை மாற்றிக்குவேங்க, தேவையில்லாமல் வந்து எந்த ஒரு தப்பான விஷயமும் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நிவின் யமுனா பேசுகிறத நம்ம விஜய் காவேரி வந்து கேட்டாங்க. பாரு காவேரி, என்னன்னு சொல்லிட்டு உனக்கு விஷயம் புரியுதா? யமுனா வந்து சும்மாலாம் வந்து ஒத்துக்கலை, நிவின் சொன்னனால தான் இந்த விஷயத்துக்கே வந்து சரின்னு சொல்லியிருக்கிறா, இப்போ தானே வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே வந்து யமுனாவும் நிவினும் இப்படி பேசுகிறத பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சீக்கிரமே அவங்க ஒன்று சேர்ந்து அவங்களோட வாழ்க்கையை வாழ ஸ்டார்ட் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அம்மாவும் வந்து சந்தோஷப்படுவாங்க. அம்மாவோட கவலை இப்போ வந்து யமுனா நிவினை பற்றி தான். அவங்க வந்து இன்னும் லைஃப்பில் வந்து ஒன்று சேரலை, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சீக்கிரமே இவங்க சேர்ந்துட்டா அம்மாவுக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சீக்கிரமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாமாவும் வந்து நம்ம நிவின் அண்டு யமுனாவை பார்த்துட்டு அவங்களுமே பயங்கர ஒரு ஹாப்பியாக தான் ஆகுறாங்க. இங்கே கங்கா கிட்ட போயிட்டு சாரதாமா வந் பாட்டி வந்து பேசுகிறாங்க. ஏண்டி கங்கா நீ மட்டும் இப்படி இருக்கிற, கொஞ்சமாச்சும் உன்னோட பொறாமைத்தனத்தை குறைச்சிக்கிட்டா நல்லா இருக்கும், காவேரி மேலே உனக்கு ரொம்ப தான் பொறாமை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா வந்து பாட்டி சாரதாம்மா கிட்ட வந்து அப்படியே கோவத்தை கொட்டி தீர்க்கிறாங்க. உங்களுக்கு காவேரி தான் வந்து ரொம்ப முக்கியம், அவளை நீங்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுங்க, என்னாலலாம் முடியாது, எனக்கு அவளுக்கு அவளுக்கு வீட்டை கொடுக்குறதுல துளியளவு கூட சம்மதமே இல்லை, யாருக்கு வேணாலும் வீட்டை விற்கலாம், ஆனால் அந்த காவேரிக்கு வீட்டை விற்க விற்கிறதுக்கு எனக்கு மனசே வரலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்தளவுக்கு உனக்கு என்னடி காவேரி மேலே கோவம், அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவளை கண்டாலே எனக்கு பிடிக்கல, அவள் ரொம்ப தான் ஓவராக பண்ணிகிட்டு இருக்கிறா, இப்போ எப்போ தான் நீங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறீங்க, நீங்களா நீங்கள் வரீங்களா இல்லையா, இல்லை நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அவ்வளோதான் போகலாம் அப்படியே சொல்லிட்டு போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா வந்து தாத்தா பாட்டிக்கிட்ட வந்து சரி நாங்கள் போயிட்டு வரோம்மா, இன்னொரு நாள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய்காவை இருந்துக்கிட்டு அதுக்குள்ளேயும் கிளம்பிட்டீங்களா, இன்னும் ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை அங்கே போட்டது போட்ட மாதிரியே இருக்குது, போயிட்டு ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கணும்ல, அது மட்டும் இல்லாமல் நிவின் அப்புறம் யமுனாவுக்குமே வந்து பலகாரத்தெல்லாம் கொடுத்து விடணும் அவங்க வீட்டுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் கொடைக்கானலுக்கு போகிறத பற்றியும் நம்ம விஜய் வந்து சாரதாம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நாளைக்கு உங்களுக்கு இதனால ஒர்க் இருக்குதா, ஃப்ரீயாக தானே இருப்பீங்க, நம்ம எல்லோரும் நாளைக்கு வந்து கொடைக்கானலுக்கு போகலாம், ஒரு ட்ரிப்பு மாதிரியும் இருக்கும், அங்கே வந்து போயிட்டு என்ன செய்யணுமோ அதை எல்லாத்தையுமே வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம சாரதா இருந்துக்கிட்டு ஓகே டன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே காவேரி ஃபேமிலியை வந்து வழி அனுப்பிச்சுட்டதுக்கப்புறம் நம்ம விஜய் காவேரி வந்து ரூம்குள்ளே போயிடுறாங்க. ரூமில் போயிட்டு நம்ம விஜய் காவேரி வந்து பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசிக்கிறாங்க. எங்கே உண்மையாகவே வந்து எனக்கு இப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, கொடைக்கானலில் இருக்கிற வீடு வந்து என் கையை விட்டு போயிடும் அவ்வளோதான், அது வந்து திரும்பவே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், மறுபடியும் வந்து அது என்கிட்டயே வரப்போகிறது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நம்ம விஜயும் ஹக் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா வந்து வீட்டுக்கு போயிட்டு தையத்தக்கான்னு குதிச்சிட்ருக்குறாங்க. இங்கே நம்ம நிவின் வந்து யமுனாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. சாரதாம்மா வந்து பலகாரத்தெல்லாம் வந்து கொடுத்து விட்றாங்க. கங்கா வந்து மனசுக்குள்ளேயே வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க, எப்படினாலும் இந்த வீட்டை வந்து காவேரி வாங்கக்கூடாது, எதுனாலும் ஒன்று பண்ணி இந்த விஷயத்த வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஐடியா பண்ணிட்டு இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக கொடைக்கானலுக்கு வந்து கிளம்பி போகிறாங்க. அந்த வீட்டுக்கு போனதுக்கு போனதுமே பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா பாட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர சந்தோஷத்தில் தான் இருக்கிறாங்க. அங்கே போனதுமே சந்தான ஞாபகம் அவங்களுக்கு வந்துடுது. அங்கே என்னெல்லாம் நடந்துச்சோ அது எல்லாத்தையுமே வந்து விஜய் நிவி விஜய்கிட்ட வந்து எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வேறு வழியே இல்லாமல் கங்கா வந்து சைன் போட்டு கொடுத்துறாங்க அந்த பத்திரத்தில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீடு வந்து நம்ம காவேரி பேருக்கு மாறிடுச்சு. காவேரி வந்து சந்தோஷத்தில் நம்ம விஜய் ஹக் பண்ண அதை பார்த்து நம்ம நிவின் அண்டு யமுனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போது கொடைக்கானலில் பார்த்தீங்கன்னா தரமான சம்பவம் இருக்க போது எல்லாம் ஹாப்பி மூமெண்ட்ஸாக தான் இருக்கணும். கண்டிப்பாக கங்கா வந்து எதனாலும் பிரச்சனை பண்ண வாய்ப்பு இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒன்லி இது என்னோடய ப்ரெடிக்ஷன் ரிவ்யூங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க. Thank you for வாட்சிங்.